என்றால் அதிகாரத்தை நீங்கள் கொடுத்தால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்றும் அரணாக பாதுகாப்பாக இருப்போம் என்றுதான் இந்த தேர்தலிலே எந்த கூட்டணி என்று எல்லா களவாணி கட்சியோடும் கூட்டணி வைக்க கூடாது, தனிச்சுதான் நிக்கணும்னு சொல்லி நான்காவது முறையா நிக்கிறோம். நாங்க பெரிய கட்சி, அதை விட ஆளுகிற கட்சின்னு சொல்றோம். எவனுமே தனிச்சு நிக்க முடியல. யாராவது ரெண்டு ஜாதி கட்சி மத கட்சின்னு கூட்டணி சேர்த்து சேர்த்து தமிழனை சாதி மதம் பேசி பேசி பிரிச்சு பிரிச்சு இங்க ஓட்ட வாங்கி இவ்வளவு நாளும் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதை விடுத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள், படித்தவர்கள், பண்பானவர்கள், படிக்காதவர்கள், விவசாயிகள், வேளாண்மை செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யறவங்க, தனியாற்ற வேலை செய்யறவங்க, இப்படி எல்லா நிலை பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து எங்க சொந்த காசை போட்டு எங்க உழைப்புல ஒரு பங்கை ஒதுக்கி அந்த வருமானத்துல வண்டி பிடிச்சு மைக் செட் பிடிச்சு இப்படி எல்லாத்தையும் கொடுத்து உடை போட்டு உணவெடுத்து எங்கள் நேரத்தையும் செலவழிச்சு எங்கள் உடல் உழைப்பையும் கொடுத்து இந்த நான்கு ஆறு நாட்களாக தொடர்ச்சியாக இந்த தொகுதி முழுக்க பரப்புரை செய்து கொண்டிருக்கிற உறவுகளே, உங்க நீங்கள் செலுத்துகிற வாக்கு இவ்வளவு நாள் உங்களுக்கு ஓட்டு போட்டீங்க. என் வயசு முப்பத்தி ஏழு. நான் பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கிற போது கல்லூரி பள்ளி பள்ளிக்கூடம் படிக்கிற போது கிரிக்கெட் விளையாட போவோம். எல்லா ஊருக்கும் போயிருக்கோம். எந்த ஊருக்கு போனாலும் என்ன ஜாதி எல்லாம் பாக்குறது இல்ல. ஊரோட கடைசி வீட்டுல தண்ணி கேட்டா குடமும் செம்பும் கொடுத்துருவாங்க. திருப்பி பல பல ஊர்ல குடத்தை கொடுக்காம கூட அடி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனாலும் மறுபடியும் போனா கூட குடத்துல தண்ணி கொடுப்பாங்க. எனக்கு இப்ப முப்பத்தேழு வயசு, கிட்டத்தட்ட இருபது வருஷம் முடிஞ்சிருக்கு. என்ன நிலைமை தெரியுமா? நீங்க போய் இப்ப குடம் தண்ணி கேட்டு பாருங்க, வெள்ளக்கமாறு தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களே குடத்தை தான் தூக்கிட்டு நிக்காங்க. இந்த உங்க ஊர்ல பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா இருபது நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தண்ணி வந்திருக்குங்க. குடிக்க தண்ணி கிடையாது. தண்ணீர் விற்பனைக்கு வந்துருச்சு. பாட்டில் தண்ணி பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா. வீட்டுல கேன் தண்ணி வாங்குறோம். கேன் தண்ணியோட நிலைமை என்ன தெரியுமா? மினரல் வாட்டருங்க. வாட்டர்ல தண்ணியில் இருக்க மினரல் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அது மினரல் வாட்டர் கிடையாது, வாட்டர் தான். என்ன தெரியுமா? நம்ம அந்த ஐயா நிக்காரு பாருங்க, வெள்ள முடியோட, எழுபது வயசு அறுபது வயசு, இன்னைக்கு நட்டுக்க இவ்வளவு நேரம் நிக்காரு பாருங்க. ஆனா முப்பத்தேழு வயசு, கொஞ்ச நேரம் நின்னா எப்படா வண்டிக்குள்ள போய் உட்காரன்னு தோணுது. உட்கார்ந்துட்டு எப்படா நிக்கிறது, மூட்டி செத்து போச்சு. என்ன காரணம்? இந்த mineral water mineral water can தண்ணியை வாங்கி குடிச்ச பாருங்க, அதுதான் காரணம். முன்னாடி எல்லாம் சாப்பாடே உணவு, உணவே மருந்து. இப்ப உணவு என்னது? மருந்து தான் உணவாகி போச்சு. மாத்திரை தான் சாப்பிட்டு ஒரு இட்லி போதும், ரெண்டு இட்லி போதும். எப்ப எட்டு மணி ஆச்சு, சீக்கிரம் சாப்பிடணும். என்னடா எட்டு மணி? இல்ல சுகர் இருக்கு, அதுக்குள்ள சாப்பிட்டா தான் உண்டு. பிரஷர் இருக்கு. இப்படி எல்லா நோயும் எடுத்துக்கொண்டு உணவு நஞ்சாகி போன தேசத்துல உங்க பிள்ளைகளுக்கு நல்ல குடிநீர், நல்ல கல்வி, நல்ல மருத்துவம் என்று அனைத்தையும் கொடுக்கணும். ஓசி அரிசி, ஆடு மாடு, ஆயிரம் ரூபாய் இலவசம் அதெல்லாம் கிடையாது. கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம், எல்லாம் தான் காசு தான். உழைச்சு வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை, தனிநபர் வருமானத்தை பெருக்குவதுதான் நாம் தமிழர் ஆட்சியோட முதல் கொள்கை. இது ஆட்சி. எம்பி ஆகி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, இது வரைக்கும் பதினேழு தடவை ஓட்டு போட்டுருங்க எம்பிக்கு. இந்த குற்றாலம் எவ்வளவு பெரிய வசதி வாய்ந்தது, எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்தது. இங்க இருக்கக்கூடிய தென் காசி, இது தெற்கு காசி. எப்படி வடகாசி, வட வடக்கில் இருக்கிற காசிக்கு போக முடியலன்னா தெற்கில் இருக்கிற காசிக்கு வரும் சொல்லி தெற்கு காசி சுருங்கி தென் காசி ஆயிடுச்சு. காசி விஸ்வநாதர் கோயில் இன்னை வரைக்கும் ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு? நினைச்சு பாருங்க.
ஊட்டிக்கு போகாத மக்கள் இருக்கலாம், கொடைக்கானல் போகாத மக்கள் இருக்கலாம், குற்றாலம் வராத மக்கள் இருக்க மாட்டாங்க. குற்றாலத்தில் நல்ல கழிப்பறை இருக்கா? நல்ல உடை மாற்றுகிற இடம் இருக்கிறதா? குற்றாலத்தை சிறந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுவோம் மாற்றுவோம்னு எல்லா துண்டறிகளும் கொடுத்துக்கிட்டே இருக்கான். நேற்று ஒரு வீடியோ பார்க்க, இங்க நிக்கிற திமுக டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கு, குற்றாலத்துல நல்லா மாத்திடுவோம், போன வரையும் உங்க கட்சி தானே இருந்துச்சு, மாத்த வேண்டியதானே, அதுக்கு முந்தின வரையும் உங்க கூட்டணி கட்சி தானே, மாத்த வேண்டியதானே, அதுக்கு முந்தின வரையும் உங்க கூட்டணி கட்சி தானே, மாத்த வேண்டியதானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓட்டை வாங்குறதுக்கு ஏமாற்றுகிற வேலையை செய்கிறார். மறுபடியும் மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாறதை விட ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்கு செலுத்துங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிற, உங்க பிள்ளை ஒரு முதலாளி, நீங்க தான் ஒரு கடையோட முதலாளின்னு வச்சுக்கோங்க. உங்க கடை நடத்துறீங்க, ஒருத்தனை வேலைக்கு வைக்கிறீங்க, ஒரு வெளியே போகக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு, நீங்க வெளியே போயிட்டீங்க, கல்லால கை வச்சிடறான் அவன், வந்து கண்டுபிடிச்சிடுறீங்க, தம்பி வெளியே போட, அவனை என்ன வேலை பார்க்க களவாண்டுகிட்டு இருக்க, அவனை வேலையை விட்டு நீக்கிறீங்க, இன்னொருத்தரை வேலைக்கு போடுறீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவனும் கல்லால திருடுறான், அவனையும் வேலையை விட்டு நீக்கிறீங்க. மூணாவது ஒருத்தனை வேலைக்கு போடுவீங்களா? முத களவாண்டவன் கம்மியா தான் களவாண்டான், இவன் ரொம்ப களவாண்டிருக்கான், முத களவாண்டவனை கொண்டு வாடா, நீ பர களவாண்டது கம்மியா தான் களவாண்டிருக்க, நீயே கலவா களவாண்டு அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்ப்பீங்களா? புதுசா ஒருத்தரை போடுறோம்னா புத்திசாலி அவன் தான் முதலாளி. நீங்கள் முதலாளியாக இருங்க, வாக்கு செலுத்துகிற நீங்கள் முதலாளியாக இருங்க, சிறந்த தொழிலாளியை தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு வேலை செய்ய சேவை செய்ய சிறந்த பணியாளரை தேர்ந்தெடுங்க. மைக் சின்னம் இந்த முறை நாம் தமிழர் கட்சி விவசாயி சின்னம் இல்லாம மைக் சின்னத்தை தூக்கி வருது. நாம் தமிழர் கட்சி சீமானின் சின்னம் மைக் சின்னம். ஓட்டுப்பெட்டியில எட்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. எப்படி முதல் தேர்தலில் நாலு லட்சம் பேர் ஓட்டு போட்டீங்க, ரெண்டாவது தேர்தலில் பதினேழு லட்சம் பேர் ஓட்டு போட்டீங்க, மூன்றாவது தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டீங்க, இந்த தேர்தலில் அறுபது எழுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டு அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இல்லாமல் இந்த மண்ணில் ஆட்சி அமையாது என்கிற நிலையை கொண்டு வாங்க. ஒரு தனித்த ஒரு கட்சி இந்த மண்ணில் ஆட்சி அமையும் போதுதான் அவன் நினைத்ததை சாதிக்க முடியும், ஒரு மாற்றம் உருவாகும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், சீமான் அவர்களின் சின்னம் மைக் சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம், தமிழ் தேசிய அரசியலின் சின்னம் மைக் சின்னம், உங்கள் வீட்டு பிள்ளைகளின் சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.